ஓம் நம சிவாய, நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
இனிய நண்பர்களே, வணக்கம். திருவாசகத்தின் முதல் பதிகமாகிய சிவபுராணத்தை ஆங்கிலத்தில் பார்த்து வருகிறோம். முதல் மற்றும் இரண்டு பகுதிகள் காணொளிகளின் இணைப்பு கீழே தந்திருக்கிறேன். இன்று மூன்றாவது பகுதியை பாடி பொருள் உணர்வோம். திருவாசகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது ஜி யு போப் அவர்கள்தான். அவர்கள் தமிழ் பணியை நன்றியோடு போற்றி திருவாசக மணி சொல்கிறார். அந்த கிறிஸ்துவ இறைபணியாளர் தமிழுக்கும் சைவத்துக்கும் ஆற்றிய அருந்தொண்டுக்கு தமிழ் சைவ உலகம் எம்முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்வது என்று கேட்கிறார். அந்த பெருந்தகையின் பெயர் தமிழ் மக்களின் நெஞ்சில் நீங்காது நிலவுவதாகும் என்றும் சொல்கிறார். ஜி யு போப் தனது முன்னுரையில் திருவாசக மொழிபெயர்ப்பில் ஆன்ம முன்னேற்றத்தை தடை செய்யும் ஐம்புல மயக்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் தெய்வத்தின் துணை வேண்டி மானுடம் எழுப்பும் உணர்ச்சிமிக்க பாடல்கள் என்று திருவாசக பாடல்களை Manickavasagar பாடியதை குறிப்பிடுகிறார். இப்பொழுது இன்றைய பாடல் ஆரம்பிப்போம்.
கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட.
இப்பொழுது ஆங்கில மொழிபெயர்ப்பு. You stay in the hearts of your dear devotees like honey mixed with fresh milk, sugar and ghee. O great Lord, remove the future births of your devotees. O Lord with five colors, you hid when the gods in the sky searched for you.
தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு.
இதன் ஆங்கில வரிகள்: Consumed in sin, I was shrouded by my illusions. You bound me with the rare cords of white virtue and sin. I was encased in all in an outer skin, covered with worms and filth, with my nine orifices leaking fecal matter. I was being betrayed by my five senses. விளக்கம்: Ignorance and bondage. The devotee acknowledges being obscured by the illusory darkness. அதைத்தான் மறைந்திட மூடிய மாய இருளை, and bound by the rope of virtue and sin. அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி என்பது இதன் பொருள். The physical body is seen as a source of defilement and affliction. அதைத்தான் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை என்று சொல்ல வருகிறார். அறியாமை மற்றும் கட்டு மாயையாகிய இருளால் மறைக்கப்பட்டிருப்பதையும், அதாவது மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரிய கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதையும் அந்த அடியவர் உணர்கிறார். உடல் புழு அழுக்கு ஆகியவற்றால் சூழப்பட்ட மலம் வழியும் ஒன்பது வாயில்கள் கொண்ட இருப்பிடமாக கருதப்படுகிறது. அதைத்தான் புறம்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை என்கிறார். இப்பொழுது அடுத்த பாடல்.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும், கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே.
O faultless one, my heart melts with love for you. Even though I am like an animal, my heart melts with love for you and have not done any good. You come to this earth, showed me your, showed me your ornamented body and gave me your grace to me, who I am lower than a dog. O Lord, you, the truth, showed me love more than a mother. அதாவது Shiva is a savior. Shiva is the remover of distress. அல்லல் அறுத்து and the king who cuts the illusionary birth. அதைத்தான் மாய பிறப்பறுக்கும் மன்னன் என்று சொல்கிறார். He is more compassionate than a mother. தாயிற் சிறந்த தயான தத்துவனே. சிவமே இரட்சகர். அவர் துன்பத்தை அறுத்து, அல்லல் அறுத்து ஆனந்தத்தை ஆக்கியவர். மாய பிறவிகளை நீக்கும் மன்னன். அத்தனைக்கு அன்னைக்கும் மேலாக சிறந்த தயவுடையவர் என்பதைத்தான் தாயிற் சிறந்த தயான தத்துவனே என்று சொல்கிறார். இப்போது மீண்டும் பாடலை கேட்போம்.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
இதன் ஆங்கில வரிகள்: You are a faultless light, a blooming bright flower, our bright Lord, our friend and sweet honey. You, the God Shivapuram, removed my bond with the earth. You protect me and give me your loving grace. O Lord, you, a flood of compassion, removed the wickedness from my mind. The gift of love and grace. Shiva gra- grants loving grace, removes deceit from the heart, and draws the devotees to into rule them. அதைத்தான் ஈர்த்தென்னை ஆண்கொண்ட ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்கிறார். He removes the attachment of bonds. அதைத்தான் பாசம், and protects the devotee. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, அதாவது பாசமாகிய பற்றை அறுத்து பாதுகாப்பவர் என்று சொல்கிறார். அடுத்த வரிகள்.
ஆராவமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நீராயுருக்கியன் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
இதன் ஆங்கில வரிகள்: You are our nectar that is always sweet. O limitless Lord, you do not appear before those who do not think of you. You melted my heart and stay in my heart, giving me life. Though you have no happiness or sorrow, you can be happy or sorrowful. அடுத்த பாடல் வரிகள்.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம். ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
ஆங்கில வரிகள்: O Lord, friend of those who think of you as their friend, you are everything and you are nothing. You are brightness and darkness and you are never born. You, the ancient one, are the end and middle, yet you are neither. O Father, you took me to you and made me yours. அன்பும் அருளும் கொண்டவர். அவர் அன்பான அருளை புரிந்து நெஞ்சில் உள்ள வஞ்சனையை நீக்கி நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட ஈர்த்த அடியேனை ஆட்கொண்டார் என்று சொல்கிறார். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்து வரும் பகுதியை இன்னொரு காணொளியில் காண்போம். ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.